தரங்கம்பாடி அருகே எரவாஞ்சேரி கிராமத்தில் இடி தாக்கியதில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த டிவி, பிரிட்ஜ், மின்விசிறி உள்ளிட்ட ஏராளமான மின்சாதன பொருட்கள் முற்றிலும் சேதம். செய்வதறியாமல் தவித்த பொதுமக்கள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனிடையே இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் இன்று மதியம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. அப்போது தரங்கம்பாடி தாலுகா எரவாஞ்சேரி ஊராட்சி கீழ திருப்பகுதியில் பலத்த சத்தத்துடன் இடி இடித்ததில் இடி தாக்கி பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த டிவி, பிரிட்ஜ், மின்விசிறி, மின் மோட்டார் உள்ளிட்ட ஏராளமான மின் சாதன பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்து பழுதாகியது. தாக்கிய போது சில வீடுகளில் கேரியர், சுவிட்ச், செட்டப் பாக்ஸ் ஆகியவை வெடித்து சிதறியது. பல வீடுகளில் இடி தாக்கியதில் வீடுகள் அதிர்வு ஏற்பட்டதாகவும் அப்பகுதி மக்கள் கூறினர். தங்கள் வீடுகளில் இருந்த சாதன பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்து பழுதாகியதால் சரியாமல் தவிப்பதாக கூறினர். இடியினால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிறைய இது போயிட்டு டிவிலாம் போயிருக்கு.
ம், மூணு நாள்.
சார்ஜ் அதெல்லாம் கரண்ட் வரல.